காஞ்சிபுரத்தினுடைய சீரிய பகுத்தறிவாளர் குடும்பங்களின் கொள்கை வாரிசாக திகழக்கூடிய எங்கள் ஐயா சி.எம். அண்ணாமலை ஐயாவுடைய பேரனும் எங்கள் அருமை அண்ணன் பொன்மொழியாருடைய மகனுமான கொள்கை வாரிசு ஐயா CMP Ezhilarasan அவர்களே, அதே போல நமது சிறப்பு வாய்ந்த காஞ்சிபுரம் மாநகராட்சியினுடைய முதல் பெண் மேயர், முதல் மேயரும் பெருமைக்குரியவரும் முதல் பெண் மேயர் என்ற பெருமைக்குரியவருமான எங்கள் அருமை சகோதரி மகாலட்சுமி யுவராஜ் அவர்களே, எங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு முதல் முறையாக நம்முடைய செயலவை தலைவர் அவர்கள் முதல் முறையாக பொறுப்பேற்ற முதல் முறையாக வருகை தந்திருக்கின்ற வழக்கறிஞர் அம்மா வீரமத்தினி அவர்களே, இதுல தலைமை கழக ஒருங்கிணைப்பாளர்கள் எனது அருமை தோழர்கள் ஒரத்தநாடு குணசேகரன் அவர்களே, ககடூர் ஊமை ஜெயராமன் அவர்களே, நமது காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பு வகிக்கின்ற ஒருங்கிணைப்பாளர் எனது அருமை ஐயா பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில என்னோடு தோள் கொடுத்து எனக்கு முன்னாள் தலைவராக இருந்தாலும் என்னாலும் எனக்கு அண்ணனாக விளங்குகின்ற காஞ்சிபுரத்திலே எப்படி CM Annamalai ஐயாவுடைய குடும்பத்தை தவிர்த்து திமுகவின் வரலாறு எழுத முடியாதோ அதே போல திராவிடர் கழகத்தினுடைய வரலாறு எங்கள் ஐயா டி.ஏ. கோபால் ஐயா அவர்களுடைய குடும்பத்தை தவிர்த்து எழுத முடியாது என்ற வகையில எங்கள் அண்ணன் தொடர்ந்து எங்களோடு உறுதுணையாக இருந்து இந்த திராவிடர் கழகத்தை நடத்தி கொண்டு வருகின்ற எங்கள் அண்ணன் அசோகன் அவர்களே, அண்ணன் பொய்யா அவர்களே, அதே போன்று என்னுடைய ஒரு விருப்பத்திற்கும் ஒரு மதிப்பிற்கும் உரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிலையிலும் உள்ள தோழர்களோடு சீரிய முறையில் இங்கே சிஸ்டமேட்டிக் ஆபரேஷன் என்று சொல்ல வகையில நம்முடைய நகர மாநகரத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் CKV Tamilselvan அவர்களே, பகுதி கழக செயலாளர்கள் எனது அருமை தோழர் திலகர் அவர்களே, அருமை தோழர் வெங்கடேசன் அவர்களே, அருமை தோழர் தசரதன் அவர்களே, என்னாலும் என்னுடைய சிறந்த நண்பராக விளங்குகின்ற அருமை தோழர் சந்துரு அவர்களே, நகரமன்ற உறுப்பினர்களே, இங்கே வருகை தந்து நேரத்தின் காரணமாக சென்றிருக்கின்ற இந்த நிகழ்வு ஆசிரியர் வருகிறார் என்று சொன்னபோது பெரு ஊகையோடு எங்களுக்கு அந்த மகிழ்ச்சி தெரிவித்த நம்முடைய மாவட்ட செயலர் அவர்களே, அதே போல இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் என்ற ஒரே காரணத்திற்காக ஆசிரியர் கூட்டத்தை நான் கலந்து கொள்ள முடியவில்லையே என்று பெரு வருத்தத்தோடு டெல்லியிலே இருக்கின்ற நமது செல்வம் எம்பி அவர்களே, நமது அருகாமை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் மாவட்டத்தை தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் ஐயா லோகநாதன் அவர்களே, தாம்பரம் மாவட்டத்தினுடைய தலைவர் நண்பர் தாம்பரம் முத்தையன் அவர்களே, அதே போல செய்யாறு மாவட்டத்தைச் சேர்ந்த அருமை ஐயா இளங்கோவன் அவர்களே, செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர் மாவட்ட தலைவர் அவர்களே, அனைத்து மாவட்ட நிலையிலிருந்து இங்கே வருகை தந்துள்ளவர்களே, நம்முடைய மாவட்ட செயலாளர் ஐயா இளவேல் அவர்களே, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவரும் தலைமை கழக செயலருமான கதிரவன் அவர்களே, நம்முடைய இங்கே தோழமை கட்சிகளாக என்னாலும் என்னோடு தோள் கொடுத்து போராட்டமாக இருந்தாலும் ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் பிரச்சாரமாக இருந்தாலும் என் நிலையிலும் என்னோடு தோள் கொடுக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் தோழர்களே, காங்கிரஸ் தோழர்களே, அதே போல பொது உடைமை கட்சி, இந்திய பொது உடைமை கட்சி, இந்திய பொது உடைமை மார்க்சிஸ்ட் கட்சி தோழர்களே, மக்கள் மன்றம் தோழர்களே, அதே போல புதிய பாசறை தமிழ் உரிமை கூட்டமைப்பு என்னுடைய அருமை தோழர் காஞ்சி அமுதன் அவர்களே, அதே போல தோழர் ரவி பாரதி அவர்களே, இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே அதே போல நம்முடைய சோழிங்கநல்லூர் மாவட்ட தலைவர் என்னுடைய அருமை ஐயா பாண்டு அவர்களே, இப்படி இருக்கக்கூடிய அனைவரையுமே நான் சொல்லிக் கொண்டோம்னா ஆசிரியர்கள் நேரம் இல்லாமல் போயிடும் என்ற ஒரே காரணத்துக்காக உங்கள் அனைவரையும் பெயரிட்டு அழைத்ததாக கருதி அனைத்து தோழர்களும் என்னுடைய வேண்டுகோளை ஏற்று வந்தமைக்கு முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு இன்றைய நிலையில காஞ்சிபுரம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் ஏதோ ஒரு கொந்தளிப்பான ஒரு சூழ்நிலையில் இருப்பது போல இருக்கிறது. என்ன கொந்தளிப்பு என்று சொல்லி முடியாத அளவிற்கு ஏதேதோ பிரச்சனைகள். ஒருபுறம் ஒன்றிய அரசனுடைய நிதிநிலை அறிக்கை, அதிலே தமிழகம் புறக்கணிக்கப்படுகிறது என்று, இன்னொரு பக்கம் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தலைமையிலே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஆசிரியர் முதல் நாளே அதை UGC வரைவறிக்கை, இந்த கல்வி சார்ந்த வரைவறிக்கையை முதல் நாளே எங்கள் நமது ஆசிரியர் அவர்கள் அந்த விடுதலையை தலையங்கமும் தலைப்புச் செய்தியை அனுப்பினார். அதன் பின்பு நம்முடைய மாணவர் கூட்டமைப்பு சார்பாக நம்முடைய சகோதரர் CVMP Ezhilarasan தலைமையிலே வள்ளுவர் கோட்டம் அருகிலே ஒரு மிகப்பெரிய மாணவர் கூட்டமைப்பின் சார்பாக எங்களுடைய துணை பொதுச்செயலாளர் பிரின்ஸ் அவர்களும் அவரோடு சேர்ந்து நம்முடைய செந்தூர் பாண்டி மாணவர் அணி அமைப்பாளர் எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை வள்ளுவர் கோட்டத்திலே நடத்தினார்கள். அது வள்ளுவர் கோட்டத்திலே ஸ்தம்பிக்கும் அளவுக்கு அவருடைய தலைமையிலே அந்த போராட்டம் நடந்தது. அப்படிப்பட்ட அந்த புதிய கொள்கை கொள்கை என்று அது ஒரு பக்கத்திலே கொந்தளிப்பாக இருக்கின்றது. சில வழியில இந்த பக்கம் போகும்போது வரும்போது சில சலசலப்புகள், பெரியாரை வசைப்பாடுவதாக விமர்சனம் பண்ணுவதாக நம்முடைய ஐயா அவர்கள் ராஜரத்னம் ஸ்டேடியத்திலே ஒரு ஆர்ப்பாட்டத்திலே செய்தியாளர்கள் கேட்கும்போது இப்படி ஒரு பைத்தியக்காரன் பேசிட்டு இருக்கானே என்று சொல்லும் போது ஐயா அவர்கள் தெளிவாக ஒரே வார்த்தையில சொல்லிவிட்டார், பைத்தியத்துக்கு பதில்கள் தேவையில்லை, வைத்தியம் தான் தேவை. தெருநாய்கள் குலைப்பதற்கெல்லாம் நாம் திருப்பி குலைக்க முடியாது என்று சொன்னார்கள். எப்பவுமே ஐயாவுக்கு அந்த வார்த்தை கூட நான் காதுல கேட்டது கிடையாது, அப்படி அந்த கோபத்தை கூட நான் பார்த்தது கிடையாது. அப்படிப்பட்ட ரொம்ப வழக்கத்துக்கு விரோதமான வகையில ஒரு அவசர கால நிலை போல, அறிவிக்கப்படாத ஒரு அவசர கால நிலை போல எப்பொழுதும் மக்களை ஒரு கொதிநிலையிலே வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழலை இந்த நாடு இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அது ஏன் என்று கேட்டால் நம்முடைய மட்டுமா என்றால் இந்தியா முழுமைக்குமே அந்த நிலைமை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்த நேரமும் சட்ட ஒழுங்கை கெடுப்பதாகவும் எந்த நேரமும் மக்களை அவதிக்குள்ளாக்குவதாகவும் இப்படி பல விதமான விஷயங்களை இந்த ஒன்றிய அரசாங்கம் நமக்கு ஏதோ ஒரு வகையில இடையூறாகவே இருக்கின்றது. அதற்கு எதிரான ஒரு நிலை இருக்க வேண்டும். இந்த நிலையிலே கடந்த வாரம் எனக்கு ஐயா அவர்கள் ஒரே ஒரு போன் மூலமாக நான் காஞ்சிபுரத்திலே பேச வேண்டும், அடுத்த வாரம் அண்ணாவுடைய நினைவு நாளிலே பேச வேண்டும் என்று ஒரு கட்டளை இட்டார். முடியுமா என்று கேட்டும்போது ஐயாவோட உத்தரவு தான் எனக்கு தேவையே தவிர யாருமே எங்களுக்கு வந்து ஆணையிடுங்கள் செய்து முடிக்கிறோம் என்பதுதான் என்னுடைய வேலையை தவிர என்னுடைய சஜஷன் கேட்கிற அளவுக்கு நாங்க பெரிய ஆள் இல்லை, எங்களுக்கு அது தேவையில்லை, ஐயா சொன்னா நாங்க செய்ய தயாரா இருக்கிறோம், அதுதான் எங்களுடைய வேலை என்று இதை எடுத்துக்கொண்டு செய்தேன். அதற்கு முழுக்க முழுக்க காரணம் இங்க இருக்கக்கூடிய தோழர்களுடைய ஒத்துழைப்பு தானே தவிர தனிப்பட்ட முறையில் இந்த ஒரு வாரத்திலே எந்த வாரத்தையும் செய்துவிட முடியாது. தோழமைக்கு இயக்கத்தினராக இருந்தாலும் நம்முடைய அப்பா அருகாமையில் உள்ள தோழர்களா, மாவட்ட தோழர்களாக எல்லோரும் சேர்ந்து எனக்கு செய்கிற ஒத்துழைப்பு தான் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை என்னால் செய்ய முடிகின்றது. இங்கே நமது பேரறிஞர் மண்ணின் மைந்தர் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய 56வது நினைவு நாளை இன்று நாம் அனுசரிக்கின்றோம். எத்தனை ஆண்டு காலமாக இருந்து? 56 ஆண்டு காலம். ஐயா அவர்களுடைய நினைவு நாள் 51 ஆண்டு காலம். இப்படி 50 ஆண்டுக்கு மேலாக இறந்த ஒரு தலைவர்களை வசை பாடுவதும் புகழ் பாடுவதும் இருப்பிலேயே வைத்துக் கொள்வதும் தலைப்புச் செய்தியாக வர வைப்பதுமாக இருப்பது என்பது உலகத்திலேயே வேறு எந்த நாட்டிலுமே இந்த 50 ஆண்டு காலம் யாரும் கிடையாது. திராவிட இயக்க தலைவர்களால் மட்டுமே இது அன்றாட தலைப்புச் செய்தியாக இருந்து கொண்டிருக்குமே தவிர இறந்தாலும் நாங்கள் இருந்து கொண்டே இருப்போம். ஏனென்றால் நாங்கள் உடலால் கிடையாது, உயிரால் கிடையாது, நாங்கள் வந்து எப்பொழுதும் கொள்கை தலைவர்கள் என்பதால் கொள்கை என்பது எல்லா காலத்திலுமே எல்லா காலத்திலும் இந்த நாட்டிலே இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிற வரை, ஒருவருக்கு ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கும் வரை எங்கள் கொள்கை நீடித்து நிலைக்கும், தலைவர்கள் மேலோங்கி நடந்து கொண்டே இருப்பார்கள் என்ற வகையிலே நம்முடைய திராவிட இயக்க தோழர்கள் தலைவர்களை இன்றல்ல இன்னும் 100 ஆண்டு ஆனாலும் நாம் தூக்கி பிடிப்போம். சில சில வல்லூர்களுக்கெல்லாம் நாம் பயப்பட வேண்டியதோ அஞ்சுவதோ தேவையோ கிடையாது என்பதிலே நான் இந்த கூட்டத்தை பொறுத்தவரை நாம் சொல்லிக்கொண்டு தலைவர் அவர்கள், நம்முடைய தலைவர் அவர் ஐயா அவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கின்றார் என்றால் ஏதோ மிகப்பெரிய விஷயத்தை நமக்கு சொல்ல போகிறார் என்பதுதான் அர்த்தம். இந்த நாள் என்பது திராவிட இயக்க வரலாற்றில் ஒரு முக்கியமான முக்கியத்துவம் வாய்ந்த நாள் இது. ஏன் என்று சொன்னால், ஐயா எனக்கு தேதி கொடுங்க என்று நாம் கேட்கறதுக்கு முன்னாடி நீ செய் என்று சொல்லியிருக்கிறார் என்றால் ஐயா அவர்கள் திட்டமிட்டு தான் நீங்க வந்திருக்கிறார். இந்த நாள் திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றில் மிக முக்கியமான நாளாக, ஒரு வரலாற்று குறிப்புள்ள நாளாக மாறப்போகிறது. மாறி ஏறக்குறைய மாறிவிட்டது. இன்னும் ஐயா பேசி முடிக்கும் பொழுது முழுமையாக ஆகும் என்பதில் நாமும் அந்த வரலாற்று குறிப்பை எடுக்க வேண்டும் என்று கேட்டு இத்துடன் என்னுடைய தலைமையை உரையை முடித்து அடுத்தபடியாக நம்முடைய சகோதரர் தலைமை கழக சொற்பொழிவாளர் மாவட்ட துணைத் தலைவர் அண்ணன் பேசுறாங்க. நம்முடைய அண்ணன் மாவட்ட காப்பாளர் அண்ணன் அசோகன் அவர்கள் உரையாற்றுவார்.
மரியாதைக்குரிய தோழர்களே, அனைத்து கட்சி தோழர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி இது போன்ற ஒரு சூழல் வணிகர் வீதியிலே அந்த கூட்டம் நடைபெறுகிறது. அப்போது பார்த்தா அந்த காமாட்சி அம்மன் கோயிலை பற்றி பெரிய அளவு என்னென்னவோ பண்ணியிருந்தாங்க. பெரிய பிரச்சாரம் பண்ணி இம்சையா இருந்தது. ஆசிரியர் கூட்டம் சொன்னார், காமாட்சி அம்மன் கோயில் வரலாறு நான் பேசணும், 3 மணி நேரம் பேசணும், உடனடியாக ஏற்பாடு பண்ணினார். உடனடியாக வணிகர் வீதியிலே அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி அதே மாதிரி அந்த காமாட்சி அம்மன் கோயில் வரலாறை அக்கு வேற ஆணி வேறாக 3 மணி நேரம் உரையாற்றி அமர்ந்தார் ஐயா அவர்கள். அந்த கூட்டத்தை பற்றி இன்றும் பேசப்படுகிறது, இன்றும் பேசப்படுகிறது. அது போல்தான் இன்றைய நிலைமை. அவருக்கு நேரத்தை கொடுத்து வழி விட்டு விலகிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.